யார் நைன்டிஸ் கிட்டுங்கிறத ஒரு விஷயத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். நோக்கியாவுடைய பழைய பட்டன் ஃபோன்களில் நீங்கள் ஸ்னேக் கேம் விளையாடலன்னா நீங்கள் நைன்டிஸ் கிட் கிடையாது. அப்படிப்பட்ட நைன்டிஸ் கிட்டுக்கே ஒரு ஸ்கேலாக இருக்கக்கூடிய Nokia பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. ஒரு காலத்தில் மொபைல் ஃபோன்களோட அரசனாக கொண்டாடப்பட்ட நோக்கியாவுடைய வயசு என்ன தெரியுமா? நூற்றி ஐம்பத்தி ஆறு வருஷம். ஆமாங்க, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சில் தான் முதல் முதல்ல நோக்கியாவுடைய கம்பெனிக்கு அஸ்திவாரம் போடப்பட்டுச்சு. என்னடா அப்போவே மொபைல் ஃபோன் இருந்ததா அப்படின்னு பதட்டமாகாதீங்க. முதல் முதல்ல ஒரு காகித கூழ் கம்பெனியாக தான் Nokia ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஃப்ரெட்ரிக் ஐடியாஸ்டம்ங்கிற ஒரு ஃபின்லாந்துக்காரர் தான் இதை ஆரம்பித்தார். ஆரம்பிக்கும் போது Nokia கம்பெனிக்கு நோக்கியானே பேர் கிடையாது, அது வேற ஏதோ ஒரு பேர். அதுக்கப்புறமா அவர் ஆரம்பித்த தன்னோட கம்பெனியை பெருசாக்கும் போது தான் Nokia அப்படின்னு அதுக்கு பேர் வச்சார். இந்த நோக்கியாங்கிற பேர் எங்கேருந்து வந்ததுன்னா, ஃப்ரெட்ரிக் அவரோட கம்பெனியை பெருசாக்குனார்ல, அதை நோக்கியன் விர்டா அப்படிங்கிற ஆத்தோட கரையோரத்தில் தான் ஆரம்பித்தார். அந்த ஆத்தோட பேரையே கம்பெனிக்கு பேரை வச்சிட்டார். அப்படிதான் நோக்கியாங்கிற பேர் உருவாச்சு. Nokia பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி Nokia எந்த நாட்டு கம்பெனி அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். Nokia ஒரு ஃபின்லாந்து நாட்டு கம்பெனி. இந்த ஃபின்லாந்து எங்கே தெரியுமா இருக்குது? ஐரோப்பாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் இருக்குது. நான்லாம் முன்னாடி நோக்கியாவை ஜப்பான் நாட்டோட கம்பெனின்னு நினச்சிட்டு இருந்தேன். நம்ம எடிட்டர் ஜானு அது ஒரு கொரியன் செட்டு அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்காரு. நீங்கள் எந்தெந்த நாடோட கம்பெனின்னு நினச்சிட்டு இருந்தீங்க சொல்லுங்கள். Nokia நமக்கு ஒரு மொபைல் கம்பெனி அறிமுகமாகிறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட தொழில்களை பண்ணியிருக்காங்க. டயர் உருவாக்கியிருக்காங்க, ரப்பர் சம்பந்தமான பொருட்களை உருவாக்கியிருக்காங்க, ஷூ செருப்புலாம் கூட உருவாக்கியிருக்காங்க, கேபிள் கூட உருவாக்கியிருக்காங்க. இப்படி வேற வேற தொழில்கள்லாம் செஞ்சுட்டு கடைசியாக தான் மொபைல் மேனுஃபேக்சரிங்க்கு வந்திருக்காங்க. இதில் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் என்னன்னா, அந்த நோக்கியன் டயர்ஸ், நோக்கியன் ஃபுட்வேர்லாம் இன்னைக்கு பிஸ்னஸில் இருக்குது. Nokia அப்படின்னோடனே நமக்கு அதோட கிளாசிக் ரிங்டோன் தான் ஞாபகம் வரும். அந்த தனநானா தனநானா மியூசிக்கை பிரான்சிஸ்கோ டாரிகா அப்படிங்கிற famous Spanish musician Grants Vals அப்படிங்கிற ஒரு படைப்பை படைச்சாரு. அதில் இருந்து தான் இந்த Nokia ரிங்டோன் எடுத்தாங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஓடுற அந்த மியூசிக்ல இருந்து கரெக்டாக Nokia டியூன் எங்கே வருது அப்படின்னு தேடி கண்டுபிடிக்கிறதே ஒரு சுகங்க. Nokia மொபைல்களை மட்டும் உருவாக்கலங்க, அதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட விஷயங்களை உருவாக்கியிருக்காங்க. டெலிவிஷனை உருவாக்கியிருக்காங்க, கம்ப்யூட்டரை உருவாக்கியிருக்காங்க, டிஃபென்ஸ் சிஸ்டத்தை உருவாக்கியிருக்காங்க, ஏன் டாய்லெட் பேப்பரை கூட Nokia உருவாக்கியிருக்காங்க. நோக்கியாவை நமக்கு ஒரு மொபைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனியாக தானே தெரியும். ஆனால் மொபைல் டெலிகம்யூனிகேஷன் சிஸ்டம்ஸ்லேயே பல முக்கியமான பங்களிப்பை தந்திருக்காங்க Nokia. முதல் முதல்ல சிம் கார்டு போட்டு பேசக்கூடிய ஜிஎஸ்எம் ஃபோன் காலுங்கிறது Nokia ஃபோன்லேருந்து தான் வந்தது. அதுவும் Nokia உருவாக்குன ஒரு நெட்ஒர்க்கில். அதை பேசினது அப்போது ஃபின்லாந்து பிரதமராக இருந்த ஹாரி ஹோல்கேரி.
Todeta, että Teemme nyt historiaa. Soitamme uudella G S M-verkolla, joka on Euroopan
அப்படி ஃபின்லாந்து பிரதமர் முத முதல்ல பேசின அந்த மொபைல் ஃபோனுங்கிறது கையில் வச்சிருக்கிற ஃபோன் இல்லைங்க, காருக்குள்ளே வைக்கிற ஃபோன். ஆமாங்க, அதோட வெயிட்டு மட்டும் பத்து கிலோ. அதுதான் முத முதல்ல Nokia உருவாக்கின மொபைல் ஃபோன். இப்படி பத்து கிலோவில் இருந்த ஃபோனு அதுக்கப்புறமா கையடக்க ஃபோனாக வந்தது. கையடக்க ஃபோன்னா இப்படி இல்லைங்க, இப்படி கையில் ஒரு செங்கலை வச்சுக்கிட்டு அதில் ஒரு ஆண்டனா மாட்டின மாதிரி தான் அப்போ இருந்த ஃபோன்லாம் இருந்துச்சு. அதை குட்டியாக ஆண்டனாவே இல்லாத ஃபோனாக உருவாக்கி தந்தது Nokia தான். அப்படி அவங்க உருவாக்கின அந்த மாடல் பேர் Nokia double eight one zero. உலகத்திலே சிம் போட்டு பேசப்பட்ட முதல் ஜிஎஸ்எம் கால் மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் பேசப்பட்ட முதல் ஜிஎஸ்எம் காலும் Nokia மொபைல்லேருந்து தான் செய்யப்பட்டுச்சு. நோக்கியாவோட டூ ஒன் டபுள் ஜீரோ மாடல்லேருந்து தான் அந்த ஃபோன் கால் செய்யப்பட்டுச்சு. அதுவும் நோக்கியாவுடைய சொந்த நெட்ஒர்க்லேருந்து தான் அந்த ஃபோன் கால் செய்யப்பட்டுச்சு. அப்போல்லாம் இப்போ நம்ம பேசுகிற மாதிரி ஃப்ரீயாக கால்ஸ்லாம் பேச முடியாது, ரொம்ப ரேட் இருந்திருக்கு. ஒரு நிமிஷத்துக்கு பதினாறு ரூபாலாம் கொடுத்துலாம் பேசியிருக்காங்க. Nokia ஏகப்பட்ட மொபைல் மாடல்களை வெளியிட்டிருந்தாலுமே Nokia அதிகமாக விற்ற மாடல் எதுனா அது டபுள் ஒன் டபுள் ஜீரோ தான். கிட்டத்தட்ட இரநூத்தம்பது மில்லியனுக்கும் மேலான double one double zero mobile ஃபோன்களை விற்றுருக்காங்க Nokia. Nokia mobile மட்டும் இல்லாமல் கேமிங் இண்டஸ்ட்ரிக்குள்ளேயும் கால் எடுத்து வச்சிருக்காங்க. என்கேஜுங்கிற ஒரு கேமிங் டிவைஸை அவங்க உருவாக்குனாங்க. ஆனால் கேமிங் இண்டஸ்ட்ரியோட தாதா நின்டெண்டோட அவங்களோட போராட முடியல, அதனால பின்வாங்கிட்டாங்க. நோக்கியாவில் நம்ம விளையாடுவோமே அந்த பாம்பு கேமு, அது முத முதல் அறிமுகமானது Nokia six double one zero மாடலில் நைன்டீன் நைன்டி செவனில். அது வந்தப்போ இண்டஸ்ட்ரியவே அதை அப்படியே மாற்றி போட்டுச்சுங்க. என்னங்க பெருசாக பப்ஜிலாம், அப்போ விளையாடுவோமே அந்த ஸ்னேக் கேமு, அதெல்லாம் வேற லெவலு. அதுலேயும் இப்போ வர்ற மொபைலில் வர்றதெல்லாம் பெரிய வெரைட்டியாங்க. Nokia டபுள் ஒன் டபுள் ஜீரோவில் வருங்க பாருங்கள் வெரைட்டி, அது வேறு லெவலுங்க. என்னோட முதல் மொபைலே டபுள் ஒன் டபுள் ஜீரோ தான். உங்கள் முதல் மொபைல் என்ன கீழே கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம். இப்போ பல பிக்சல்ஸில் கேமரா மொபைல் வந்துருச்சு. ஒன் not eight mega பிக்சலில் கூட கேமரா மொபைல் வந்திருக்கு. ஆனால் அதுக்கெல்லாம் கூட அடித்தளம் போட்டது Nokia தான். நோக்கியாவோட Lumix one zero two zero தான் முதல் முதல்ல ஃபார்ட்டி ஒன் மெகா பிக்சலோட வந்த கேமரா மொபைல். அதே மாதிரி குவாலிட்டிலையும் எனக்கு தெரிஞ்சு அப்போ இருந்த Nokia கேமராக்கு ஈக்குவலாக இப்போ எதுவுமே இல்லைங்க, வேறு லெவலில் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தங்களுடைய மற்ற பிஸ்னஸ்லாம் விட்டுட்டு முழுக்க மொபைல் கம்யூனிகேஷன்ஸில் மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணுறது அப்படின்னு முடிவெடுத்தாங்க Nokia. அதோடைய வெளிப்பாடு தான் கனெக்டிங் பீப்புள் அப்படிங்கிற ஸ்லோகனை உருவாக்கி அந்த ஃபேமஸ் லோகோவை உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் Nokia தன்னுடைய மொபைல்களால் உருவாக்கின பல நினைவுகளோட நம்ம மனசோட கனெக்டடாக இருக்கிற ஒரு பிராண்ட்னா அது Nokia தான். லோகோன்னு உடனே லோகோவை பற்றி பேசலன்னா எப்படி? நோக்கியாவோடைய லோகோ ஆறு வாட்டி மாறி இருக்கு. அதில் முத முதல்ல இருந்த லோகோவில் ஒரு மீன் தலை வெளியில் வர்ற மாதிரியான ஒரு லோகோ இருக்கும். அதுக்கப்புறமா இருந்த லோகோவில் டொயோட்டோ லோகோ மாதிரியான ஒரு லோகோ இருக்கும். அதுக்கப்புறமா இருந்த லோகோலலாம் பெரிய மாற்றங்கள் இல்லை, கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
Nokia mobile இண்டஸ்ட்ரியில் பல முதன்மையான விஷயங்களை செஞ்சுருக்காங்க. முதல் முதல்ல டச் ஸ்க்ரீன் கொண்ட மொபைலை உருவாக்குனதும் Nokia தான். முதல் முதல்ல இமெயிலை ஃபோன்ல இருந்தே அனுப்பக்கூடிய சிஸ்டம் கொண்ட ஒரு மொபைலை உருவாக்குனதும் Nokia தான். ஏன் முதல் முதல்ல சேட்டலைட் ஃபோன் கால் செய்யப்பட்டதும் Nokiaல இருந்து தான். Nokiaவுடைய பழைய செட் எடுத்து எஸ்எம்எஸ் ரிங் டோன் எடுத்து பார்த்தோம்னா அதில் ரெண்டு டோன் இருக்கும். ஒன்று அசெண்டிங் டோன், இன்னொன்று ஸ்பெஷல் டோன். இதில் இந்த ஸ்பெஷல் டோன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்பெஷல் டோனுங்கிறது எஸ்எம்எஸ் அப்படிங்கிற வார்த்தையோடைய மோர்ஸ் கோடாக தான் அது இருக்குது. அதே மாதிரி அசெண்டிங் டோன் எடுத்தோம்னா கனெக்டிங் பீப்புள் அப்படிங்கிறதோட மோர்ஸ் கோடு தான் அது. ஒரு காலத்தில் மொபைல் இண்டஸ்ட்ரியை தனியாக ஆட்சி செஞ்சுட்டு இருந்ததுன்னா அது Nokia தான். ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முந்தைய காலகட்டங்களில் மொபைல் இண்டஸ்ட்ரியில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஷேர் கிட்ட Nokia கிட்ட தான் இருந்தது. அதுக்கப்புறமா இருக்கிறதெல்லாம் மோட்டோரோலா அப்புறம் எரிக்சன் கம்பெனிகள் கிட்ட இருந்தது. ஆனால் Nokia தான் மோஸ்ட் லவ்வபிள் பிராண்டாக அப்போவே இருந்தது. ஏன் அந்த காலகட்டத்தில் ஃபின்லாந்தோட மொத்த ஜிடிபியில் ஃபோர் பர்சன்ட்டுங்கிறது Nokia கொடுத்த ஷேராக தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸாக இருந்தது தான் Nokia. அதுக்கப்புறமா அதுக்கு எப்போ சரிவு தொடங்குச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஏழில் ஐஃபோன் ரிலீஸ் ஆனப்போ தான். ஐஃபோன் ரிலீஸ் ஆன சமயத்தில் ஆண்ட்ராய்டும் பூம் ஆகிட்டு இருந்தது. அதை சரியாக கணிச்சு செயல்படாமல் போனதால தான் Nokia மிகப்பெரிய சரிவை சந்திச்சது. என்னன்னா Nokia அப்போ சிம்பியன் பேஸ்டு பிளாட்ஃபார்மை தான் தன்னுடைய ஆப்ரேட்டிங் சிஸ்டமும் வச்சுட்டு இருந்தது. இந்த சிம்பியன் பேஸ்டு பிளாட்ஃபார்ம்ங்கிறது Nokia, மோட்டோரோலா மாதிரியான பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு ஃபவுண்டேஷன் அமைச்சு தங்களுக்கான ஒரு ஓஎஸை உருவாக்குனாங்க. ஆனால் அதே சமயம் இதில் எதுவுமே நாங்கள் பங்கேற்றுக்க மாட்டோம்னு ஆப்பிள் தனியாக அவங்களுக்கான ஓஎஸை உருவாக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஆண்ட்ராய்டும் கூகுள் கிட்ட டெவலப் ஆக ஆரம்பிச்சது. இந்த சூழலில் அப்படி புதுசாக உருவாகக்கூடிய ஓஎஸ்களுக்கு ஏற்ற மாதிரி சிம்பியனை டெவலப் பண்ணாமல் போனதும், இல்லைன்னா அப்படி புதுசாக வந்த ஓஎஸ்களுக்கு ஏற்ற மாதிரி தங்களுடைய மொபைல்களை உருவாக்காமல் போனதும் தான் Nokiaவுடைய சரிவுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. Nokia கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட மொபைல் மாடல்களை இதுவரைக்கும் உருவாக்கியிருக்காங்க. ஆனால் அதில் Nokiaவுடைய வெயிட்டு காட்டுற மொபைல்னா அது Nokia double three one zero மட்டும்தாங்க. உலகம் முழுக்க அதோடைய ஸ்ட்ராங்னஸுக்கு ஏகப்பட்ட கிரேஸ் இருக்குது. செங்கல் மாதிரி மொபைல்யா, எவ்வளோ அடித்தாலும் உழைக்கும், வேற லெவல். இந்த அளவுக்கான ஸ்ட்ராங்குங்கிறது எந்த மொபைலும் இது வரைக்கும் உருவாக்கப்படலை அப்படிங்கிற பேர் அந்த டபுள் த்ரீ ஒன் ஜீரோக்கு இருக்குது. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் ஃபின்லாந்து அரசு தன்னுடைய நாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை அடிப்படையாக வச்சு கஸ்டமைஸ்டு எமோஜியை ரிலீஸ் பண்ணாங்க. அதில் Nokia டபுள் த்ரீ ஒன் ஜீரோவும் ஒன்று, அதோடைய பேர் unbreakable. Nokia double three one zero ஆயுதமாக கூட இருந்திருக்கு. அதாவது ஒரு சில நாடுகளோட போராட்டங்களில் போராட்டக்காரர்கள் போலீஸை நோக்கி செங்கல் எரியறதுக்கு பதிலாக இந்த டபுள் த்ரீ ஒன் ஜீரோ தான் எரிஞ்சிருக்காங்க. ஐஃபோனுக்கும் சாம்சங்குக்கும் எம்ஐக்கும் கம்பேரிசன் போகிற மாதிரியே அப்போ இருந்த டபுள் த்ரீ ஒன் ஜீரோக்கும் இப்போ இருக்கிற மொபைல் ஃபோனுக்குமே கம்பேரிசன் வீடியோஸ்லாம் ஏகப்பட்டது யூடியூப்ல இருக்குது. Nokia மொபைல் இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய பாய்ச்சலோட வளர்ந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பிராண்டாக உருவானதுக்கு காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அதோடைய சிஇஓவாக பொறுப்பேற்ற கரி கைரமோ தான். அவருடைய தலைமையின் கீழே தான் Nokia மிகப்பெரிய ஒரு நிறுவனமாக வளர்ந்து நின்றுச்சு. ஆனால் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக Nokiaவை வளர்த்தெடுத்தவருடைய பர்சனல் லைஃப் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. அதனால் அவர் சூசைட் பண்ணிக்கிட்டார்.
ஐஃபோனோட ஐஓஎஸும் ஆண்ட்ராய்டும் வளர ஆரம்பித்த சமயத்தில் அதை சரியாக கணிக்காமல் விட்டதுனால சரிவை சந்திச்சுக்கிட்டு இருந்த Nokia அதிலிருந்து சரியாக மீண்டு வர்றதுக்காக தேர்ந்தெடுத்த இடமும் தப்பாச்சு. என்ன பண்ணாங்கன்னா அவங்க மைக்ரோசாஃப்டோட டைஅப் பண்ணாங்க. மைக்ரோசாஃப்ட் அந்த டைமில் தான் லூமிக்ஸ் ஓஎஸை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ லூமிக்ஸ் பேஸ் பண்ண Nokia ஃபோன்ஸை மைக்ரோசாஃப்ட் மூலமாக அவங்க அறிமுகப்படுத்தினாங்க. அதுவும் ஃபெயிலியர் ஆச்சு. ஐஃபோனையும் ஆண்ட்ராய்டையும் சரியாக எடை போடாமல் சரிவு செஞ்சுட்டு இருந்த Nokia வேற வழியே இல்லாமல் தங்களோட மொபைல் மேனுஃபேக்சரிங் யூனிட்டை மைக்ரோசாஃப்ட்டுக்கு விற்றாங்க. மைக்ரோசாஃப்ட் Nokia வாங்கினதுக்கு அப்புறமா மிகப்பெரிய மாற்றம்லாம் நிகழவே இல்லை. சொல்லப்போனால் அது இன்னும் சரிவுக்கு தான் கொண்டு போச்சு. லூமிக்ஸில் நிறைய ஆப்களை உருவாக்கக்கூடிய சூழலை ஆப் டெவலப்பர்ஸ்க்கு மைக்ரோசாஃப்ட் உருவாக்கி தரலை. அதனால் நிறைய ஆப் டெவலப்பர்ஸ் ஐஓஎஸ்லையும் ஆண்ட்ராய்ட்லையும் தான் ஆப்களை உருவாக்குனாங்க. லூமிக்ஸில் நிறைய ஆப்கள் இல்லாமல் போச்சு. இதனால் மக்கள் வந்து லூமிக்ஸை ஒதுக்கிட்டு அதிகமாக ஐஓஎஸ் பேஸ் பண்ண ஐஃபோன்களையும் ஆண்ட்ராய்டு பேஸ் பண்ண ஃபோன்களையும் வாங்க ஆரம்பித்தாங்க. ஸோ Nokia அங்கேயும் சரிவை நோக்கி போக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா மைக்ரோசாஃப்ட் கிட்டேருந்து திரும்ப Nokiaவை வாங்கி இப்போ ஹெச்எம்டி குளோபல் அப்படிங்கிற கம்பெனி கீழே Nokia செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. விடாமல் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ ஆண்ட்ராய்டு பேஸ் பண்ண மொபைல் ஃபோன்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கெட்டை பிடிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. Nokia இன்னைக்கு விழுந்த இடத்துல இருந்து மேலே எழுந்து வரணுங்கிற போராட்டத்தில் இருக்காங்க. அதில் கண்டிப்பாக அவங்க ஜெயிப்பாங்கன்னு நாம் நம்புவோம். ஆனால் அதே சமயத்தில் Nokia நம்ம வாழ்க்கை முழுக்க நமக்கு ஏற்படுத்தி தந்த பசுமையான நினைவுகளை நம்ம மறக்கவே முடியாது. அந்த நினைவுகள் மூலமாக நம்ம மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்காங்க Nokia. இதே மாதிரி நம்மளுடைய திறமையால் நம்மளுடைய மனசில் ஆழமாக புதஞ்சிருக்கிற ஒருத்தரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பிக்யூபஸ், இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுடைய யூடியூப் பக்கத்துக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அதில் ஆளையும் செலக்ட் பண்ணிவிடுங்க. ஃபேஸ்புக்கில் எங்கள் பேஜை சப்போஸ் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. டிஃபால்ட்டாகவும் எங்கள் பேஜை செட் பண்ணிவிடுங்க. இன்னொரு நாள் வந்து உங்களை பார்க்குறேன். பாய்.